வணக்கம். இந்தியான் செய்தி காணொளியில் வாசிம் தாஜூடீனின் கொலை தொடர்பான விசாரணை, அவருடைய விசாரணை ஹிஸ்டரி சம்பந்தமாகத்தான் இந்த காணொளியில் ஆராயவிருக்கின்றோம். காணொளிக்குள் செல்வதற்கு முன்னர் என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்துக்குள் செல்வோம் வாருங்கள். வாசிம் தாஜுடீன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி அன்று கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே பதினேழாம் தேதியுடன் அவர் கொலை செய்யப்பட்டு பதிமூன்று ஆண்டுகள் பூர்த்தியடைந்திருக்கின்றது. இவருடைய மரணம் வந்து மர்மங்களும் சர்ச்சைகளும் நிறைந்ததாக காணப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தோல்வி அடைவதற்காக தோல்வி அடைய செய்வதற்காக இந்த வாசிம் தாஜூடீனின் கொலை தொடர்பான விடயங்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் பெரிதாக பேசப்பட்டது, தேர்தல் மேடைகளில் பெரிதாக பேசப்பட்டது. பின்னர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல்கள் முடிவடைந்த பின்னர் நல்லாட்சி அரசாங்கம் பதவிக்கு வருகின்றது. இது தொடர்பான விசாரணைகளை நல்லாட்சி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டளவிலே ஆரம்பித்தது. அதற்கு இந்த விசாரணைகள் தொடர்பாக முழு முழுமையான விவரங்களை, நான் அறிந்த விவரங்களை உங்களோடு இங்கே பகிர்ந்து கொள்கின்றேன். இதன் ஹிஸ்டரி என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி அளவில் வாசிம் தாஜுடீன் அவருடைய உடல் வந்து கருகிய நிலையில பார்க் ரோட்டில் இருக்கிற ஷாலிகா விளையாட்டு மைதானத்துக்கு அருகில் அவருடைய காரில் கருகிய நிலையிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது, கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த விசாரணையை அப்போதைய அரசாங்கத்தின் கீழ் இருந்த போலீசார் மேற்கொண்ட போது இந்த மரணம் விபத்தாலே ஏற்பட்ட மரணம் என அவர்கள் கூறி அந்த விசாரணையை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தனர். இந்த இது விபத்தால் ஏற்பட்ட மரணம் என்று அவர்கள் கூறுவதற்கு ஆதாரமாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கையை அவர்கள் ரீசனாக சாட்சியமாக காட்டியிருந்தனர். அப்போதைய சட்ட வைத்திய அதிகாரியான ஆனந்த சமரசேகர வந்து தன்னுடைய அறிக்கையில் தாஜுடீனுடைய உடல்ல இருந்து எடுக்கப்பட்ட இரத்த மாதிரிகளிலே ஆல்கஹால் கலந்திருந்ததாகவும் கலந்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், இந்த விபத்தால் காருக்குள் வெளியான கார்பனோ மோனோக்சைடு என்ற நச்சு வாயுண்ட சுவாசத்தை நச்சு வாயு சுவாசித்ததால் தான் தாஜுடீன் வந்து மரணம் அடைந்ததாகவும் தன்னுடைய அறிக்கையில் அவர் தெரிவித்திருந்தார். அத்தோடு அந்த வழக்கை மூடிவிட்டார்கள். பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டளவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்னர் நல்லாட்சி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் அவர்கள் ஒரு இது தொடர்பாக வாசிம் தாஜுடீன் தொடர் கொலை தொடர்பான வழக்கை மீள் விசாரணை செய்ய ஆரம்பித்தனர். இப்போ ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தேழாம் தேதி அன்று தான் தாஜுடீனின் இறப்பு தொடர்பாக சிஐடியினர் விசாரணைகளை ஆரம்பிக்கின்றனர். அப்பொழுது அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அன்று தாஜுடீனின் இறப்பு விபத்தால் ஏற்பட்டதல்ல என நீதிமன்றத்துக்கு சிஐடியினர் அறிவிக்கின்றனர். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதி அன்று சிஐடியினர் புதைக்கப்பட்ட வாசிம் தாஜுடீனுடைய உடலை தோண்டி எடுக்கின்றனர் மீள் பிரேத பரிசோதனைக்காக. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அளவிலே கொழும்பு தலைமை ஜேஎம்ஓ அஜித் தென்னக்கோன் மற்றும் நிபுணர் டாக்டர் ஜேன் பெரேரா மற்றும் மேலதிக ஜேஎம்ஓ எஸ்ஜி ஹேவகே உள்ளிட்ட நிபுணர்கள் குழுவினர் வந்து வாசிம் தாஜுடீனின் உடலை பரிசோதனை செய்துட்டு அறிக்கை ஒன்றை நீதிமன்றத்துக்கு, அதாவது ரெண்டாவது அறிக்கை ஒன்றை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கின்றார். முதலாவது அறிக்கை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அளவில் ஆனந்த சமர சேகரவால சமர்ப்பிக்கப்பட்டிருந்த அப்போதைய ஜேஎம்ஓல. இப்போ ரெண்டாவது ஜேஎம்ஓ அறிக்கை ஒன்று ரெண்டாவது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுது. அந்த அறிக்கையில் தாஜுடீன் வந்து மிருகத்தனமாக தாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுடைய கால், நெஞ்சு மற்றும் கழுத்திலே ஒன்றுக்கும் மேற்பட்ட காயங்கள் காணப்பட்டதாகவும் இதனால் தான் அவர் தாக்குதல் காரணமாகத்தான் அவர்களுடைய மரணம் சம்பவித்துள்ளதாகவும் அவர்கள் தங்களுடைய ஜேஎம்ஓ அறிக்கையில் தெரிவித்திருந்தனர். இதை அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி அன்று தாஜுடீனின் மரணம் ஒரு கொலை எனவும் இந்த கொலையோடு நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறும் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு நீதிமன்றம் ஒரு கட்டளையை பிறப்பிக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதி அன்று முன்னாள் நாராயண்பீட்ட போலீஸின் குற்றத்தடுப்பு பிரிவு, அதாவது ஓஐசி கிரைம், தாஜுடீனின் கொலை சம்பந்தமான முக்கிய தவ தகவல்களை மறைத்ததன் காரணமாக குற்றப்புலனாய்வு துறையினரால் சிஐடியினரால் கைது செய்யப்படுகின்றார். இதை அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று அப்போதைய டிஐஜி அனுர சேனநாயக்க குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்படுகின்றார். தாஜுடீனின் கொலையுடன் சம்பந்தம் இருந்தமை மற்றும் அக்கொலையை வீதி விபத்தென்று கூறி மறைத்தமை போன்ற காரணங்களால் டிஐஜி அனுர சேனநாயக்க கைது செய்யப்படுகின்றார் குற்றப்புலனாய்வு பிரிவினரால். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டளவிலே செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சிஐடியினர் வந்து நீதிமன்றத்துக்கு ஒரு விடயத்தை அறிவிக்கின்றார்கள். அதை என்னன்னு சொன்னால், வாசிம் தாஜுடீன் என்ற உடல் சைட்டம் மாலம்பேக்கு ஜேஎம்ஓ ஆனந்த சமரவீர சமரசேகரவால அப்போது அனுப்பப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக அவர்கள் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மூத்த டிஐஜி அனுர சேனநாயக்க கைது செய்யப்பட்டு பின்னர் விடுது பிணையில் விடுவிக்கப்படுகின்றார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அட்டார்னி ஜெனரல் நீதிமன்றத்துக்கு அறிவிக்கின்றார், கொலை நடந்த இரவு ஜனாதிபதி சேலத்திலிருந்து பல தொலைபேசி அழைப்புகள் நாராயண்பிட்ட ஓஎஸ்சி க்கு மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் இருப்பதாக இருப்பதாகவும், கொலை நடந்த இரவு நாராயண்பிட்ட அப்போதைய போக்குவரத்து போலீஸ் ஓஐசி சுமித் பெரேராவுக்கும் சீனியர் சூப்பரிண்டென்ட் ஒருவர் முன்னர் பிஎஸ்டியாக இருந்தவர், பிரசிடென்டல் செக்யூரிட்டி டிவிஷனில் இருந்தவர் இருக்கும் இடையில பல தொலைபேசி அழைப்புகள் பரஸ்பரம் மேற்கொள்ளப்பட்டதாகவும், விபத்து நடந்ததாக சொல்லப்படும் பார்க் ரோட்டில் ஒரு பிஎஸ்டி அதிகாரி ஒருவரும் இருந்ததாகவும் அறிவித்திருந்தார். இதையடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி அன்று முதலாவது பிர பிரேத பரிசோதனையின் போது பல சாட்சியங்கள் சாட்சியங்களை மறைத்ததன் காரணமாக அப்போதைய ஜேஎம்ஓ ப்ரொஃபஸர் ஆனந்த சமரசேகர கைது செய்ய பிடிவிராந்து பிறப்பிக்குமாறு இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்தில் வேண்டுகோள் விடுக்கின்றனர். அதே மாதிரி அவர் கைது செய்யப்படுகின்றார். பின்னர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று முன்னாள் ஜேஎம்ஓ ப்ரொஃபஸர் ஆனந்த சமரசேகர வந்து பிணையிலையும் விடுவிக்கப்படுகின்றார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அளவில் செப்டம்பர் இருபதாம் தேதி அன்று சிஐடியினர் வந்து ஒரு முக்கிய விடயத்தை வெளிக்கொண்டு வருகின்றார்கள். அது என்னென்றால், சிறிலிய சேவைய ஃபவுண்டேஷனுக்கு வழங்கப்பட்ட டிஃபெண்டர் ஜீப் ஒன்று வாசிம் தாஜுடீனின் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும், அந்த அதனுடைய நம்பர் நம்பர் பிளேட் வந்து டபிள்யூ பி கேஏ சைபர் அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு என்ற இலக்கத்தை கொண்ட பதிவு வாகன பதிவு இலக்கத்தை கொண்ட ஸ்ரீலங்கா ரெட் கிராஸ் சொசைட்டினால் நன்கொடையாக கால்டன் சிறிலிய ஃபவுண்டேஷனுக்கு வழங்கப்பட்டதாகவும், இந்த கால்டன் சிறிலிய ஃபவுண்டேஷனை நடத்துபவர் வந்து ஷிரந்தி ராஜபக்ஷ என்றும் அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி அன்று நீதிமன்றம் இந்த குற்றத்தோடு நேரடியாக தொடர்புடைய அனைவரையும் கைது செய்யும்படியும் சிஐடியினருக்கு உத்தரவுகளை பிறப்பிக்கின்றார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்த இருபத்தி எட்டாம் தேதி அன்று முன்னாள் நாராயண்பிட்ட கிரைம்ஸ் ஓஐசி சுமித் பெரேராவும் மூத்த டிஐஜி அனுரசேனநாயக்கா மற்றும் முன்னாள் கொழும்பு ஜேஎம்ஓ ப்ரொஃபஸர் ஆனந்த சமரசேகர ஆகியோருக்கு எதிராக அட்டர்னி ஜெனரல் வந்து குற்றப்பத்திரிகையை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று அட்டர்னி ஜெனரல் வந்து பதில் ஐஜிபிக்கு உடனடியாக இந்த விசாரணைகளை, இது சம்பந்தமான விசாரணைகளை முடித்து அறிக்கையை சமர்ப்பிக்கும்படி ஒரு உத்தரவை பணிப்புரையை விடுக்கின்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஆட்சி மாற்றம் ஒன்று இடம்பெறுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜேஎம்ஓ ப்ரொஃபஸர் ஆனந்த சமரசேகர மரணமடைகின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தாறாம் தேதி முன்னாள் சீனியர் டிஐஜி மூத்த டிஐஜி அனுர சேனநாயக்கவும் இறந்து மரணமடைந்து விடுகின்றார். இதுவரைக்கும் நடைபெற்ற விசாரணைகளில் வாசிம் தாஜுடீனுடைய கொலை சம்பந்தமான சம்பந்தமாக வழக் வழக்கிலே அவருடைய கொலையோடு தொடர்புடைய சாட்சியங்களை மறைப்பதற்கு முயற்சித்தவர்களை மாத்திரம்தான் குற்றப்புலனாய்வுத்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தியிருந்தனர். வாசிம் தாஜுடீனுடைய கொலையோடு நேரடியாக சம்பந்தப்பட்டவர்களை கை கைது செய்வதோ அல்லது கிட்ட விசாரணைகளிலே கிட்ட நெருங்கவோ இந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தவறிவிட்டதை இந்த விடயத்தில் இந்த இடத்தில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்னமும் தாஜுடீன் என்ற குடும்பம் தங்களுக்கு ஒரு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இத்தோடு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.